எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல சிவனுக்கு துளசியால் அர்ச்சனை செய்யப்படும் ஒரே கோவில் எது, அக்கோவிலின் சிறப்புகள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவிலும் சரி தமிழகத்திலும் சரி தனித்துவமான சிறப்பு கொண்ட கோவில்கள் பல இருக்கு. இப்படி தனித்துவமான சிறப்பு கொண்ட கோவில்களில் ஒன்றுதான் tulaseeswarar கோவில். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த கோவிலில் சிவனுக்கு வில்வத்திற்கு பதிலாக துளசி இலைகளை கொண்டு மட்டுமே அர்ச்சனையும் செய்றாங்க. இது அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபட்ட லிங்கம்ங்கிறதுனால இங்கு வந்து பிரார்த்தனை செய்து கொள்பவர்களின் கோரிக்கைகள் அனைத்தும் முழுமையாக நிறைவேறும் என்பதும் பல பக்தர்களின் நம்பிக்கை. பொதுவாக சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை கொண்டுதான் அர்ச்சனை செய்யப்படுவது வழக்கம். ஆனா தமிழகத்தில் ஒரே ஒரு கோவிலில் மட்டும் ஈசனுக்கு துளசியால் அர்ச்சனை செய்யப்படும் வழக்கம் கடைபிடிக்கப்படுது. கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்பட, ஜாதகத்தில் சந்திர பலம் அதிகரிக்க இந்த தலத்திற்கு வந்து சிவபெருமானை துளசியால் அர்ச்சனை செய்து வழிபட்டாலும் போதும்னு சொல்லப்படுது. தமிழகத்திலேயே சிவபெருமானுக்கு துளசி இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்யப்படும் கோவில் சிங்கப்பெருமாள் கோவில். வல்லக்கோட்டை பாதையில் கொளத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள வில்வ வன நாயகி சமேத tulaseeswarar கோவில் மட்டும்தான். அகத்தியர் பிரதிஷ்டை செய்த 108 சிவலிங்கங்களுள் இதுவும் ஒன்று. கைலாயத்தில் நடைபெற்ற சிவன் பார்வதி திருமண கோலத்தை காண தேவர்கள், ரிஷிகள், கந்தர்வர்கள் உள்ளிட்டவங்க பூமியின் வடக்கில் குவிந்தார்களாம். இதனால பூமி சமநிலையை இழந்ததாம். இதனை சரி செய்வதற்காக அகத்தியரை அழைத்த சிவபெருமான் பூமியின் தெற்கு பக்கமாக போகவும் சொன்னாராம். தெற்கே சென்ற அகத்தியர் அங்கு 108 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து பூஜையும் செய்தாராம். ஒரு நாள் அகத்தியர் துளசீஸ்வரருக்கு பூஜை செய்ய ஒரு தடாகத்தை அமைத்து கொன்றை மலர் மற்றும் துளசி தளத்தை கொண்டு பூஜையும் செய்தாராம். அப்படி அவர் துளசியால் பூஜை செய்த நாள் புரட்டாசி பௌர்ணமி நாள். அகத்தியரின் பூஜையால் மனம் மகிழ்ந்த tulaseeswarar அகத்தியருக்கு அர்த்த நாரீஸ்வரர் கோலத்தில் காட்சியும் கொடுத்தாராம். tulaseeswarar அர்த்த நாரீஸ்வர லிங்க வடிவிலேயே இன்றும் காட்சியும் தராரு. இந்த லிங்கம் 5 அடி உயரம் கொண்டது. இதன் ஆவுடையார் சதுர வடிவில் அமைஞ்சிருக்கு. tulaseeswarar கிழக்கு நோக்கி அமர்ந்து இருந்தாலும் சற்று ஈசானிய மூலையை நோக்கி திரும்பியும் இருப்பாரு. 900 ஆண்டுகளுக்கும் மேல் பழமையானதாக சொல்லப்படும் இந்த கோவில் விக்கிரம சோழன் காலத்தில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. இன்று கொளத்தூர் என்று அழைக்கப்படும் இந்த கிராமத்தின் புராண பெயர் செம்பியன் கொளத்தூர். செம்பியன் என்பது சோழ மன்னர்களை குறிக்கும் பெயர். சாமவேதம் படித்த பண்டிதர்களுக்கு புகழ்பெற்ற ஊர் இதுதான். இந்த ஊரில் வில்வவன நாயகி சமேத tulaseeswarar கோவிலை போல அமுதவல்லி தாயார் சமேத திரு நாராயண பெருமாள் கோவிலும் மிகவும் புகழ்பெற்றதுதான். சிங்கப்பெருமாள் கோவிலில் இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. காலை 8 மணி முதல் 10 மணி வரையும், மாலை 5:30 முதல் 7 மணி வரையிலும் இந்த கோவில் திறந்துதான் இருக்கு. விடுமுறை நாட்கள் அதோடு ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகமான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வர்றதுனால பகல் 12 மணி வரையிலும் இந்த கோவில் திறந்துதான் இருக்கும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்றேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.